இன்று தவக்காலத்தின் இருபதாம் நாள். இன்றைய தவ முயற்சி gratitude journal எழுத தொடங்குவோம். இறை வார்த்தை: எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து பதினெட்டு. இன்று முதல் gratitude journal எழுதுவதற்கென ஒரு டைரி ஒதுக்குங்கள். இப்பழக்கம் தினமும் டைரி எழுதுவது போலத்தான், ஆனால் டைரி எழுதுவது போல எழுதக்கூடாது. விடிந்தது முதல் இரவு வரை நாம் சந்தித்த அனுபவித்த மகிழ்ச்சி தருணங்கள், ஆசீர்வாதங்கள், பரிசுகள், பாடங்கள் என எதற்கெல்லாம் நாம் நன்றி சொல்ல விரும்புகிறோமோ அனைத்தையும் எழுதுங்கள். இவ்வாறு தொடர்ந்து எழுதுவதால் மூன்று படிகளில் உங்களுள் மாற்றம் நிகழும். ஸ்டேஜ் ஒன், முதல் மாற்றம், அக்னாலஜிங் what you have, அதாவது டேக்கன் ஃபார் கிராண்டட் மனநிலை மாறும். தோசை ஊற்றி தருவது மனைவியின் கடமை, சம்பாதித்து போடுவது பெற்றோரின் கடமை என எண்ணாமல் சிறிய சிறிய அன்றாடங்களிலும் உள்ள ஆசீர்வாதங்களை உற்று நோக்கி உணர்ந்து கொள்ளும் புதிய விழிகள் நம் அகத்தில் திறக்கும். இந்த கண்டென்ட் எழுதும்போது கூட பேனா தீர்ந்து போகாமல் இன்னும் எழுதுகிறதே என தோன்றியது. ஸ்டேஜ் டூ, இரண்டாவது மாற்றம், எக்ஸ்பிரஸிங் thanks. நம்மையும் அறியாமல் நமது வாய் சிறிய காரியங்களுக்கெல்லாம் கடவுளுக்கும் நம்மை சுற்றி இருப்போருக்கும் நன்றி சொல்ல தொடங்கும். ஸ்டேஜ் த்ரீ, மூன்றாவது மாற்றம், டேக்கிங் ஆக்ஷன். செயல்பட தொடங்குவோம் இரு வழிகளில். ஒன்று, நம்மிடம் உள்ளவற்றை பிறரோடு மகிழ்வோடு பகிர்ந்து கொள்வோம். இரண்டாவது, நமது இன்றைய எண்ணத்த வாழ்க்கையை மிகுந்த மகிழ்ச்சியோடு வாழத் தொடங்குவோம். உதாரணமாக, நமது வேலை பற்றி நன்றி உணர்வு மிகுந்தால் பணித்தளத்தில் இன்னும் சிறப்பாக செயல்படுவோம். உப்பில்லாத உணவு கூட எரிச்சலூட்டாது. ஐந்து அப்பங்களை இறைப்புகழ் கூறியதால் பலுகச் செய்தவர் இதை தானே விரும்புவார். ஜெபம். கொடை நல்கும் இறையே, என் வாழ்வே நீர் தந்த அருங்கொடை என உணர்ந்து நொடிகள் தோறும் நன்றி நிறை நெஞ்சத்தோடு வாழ என்னை பயிற்றுவியும் அப்பா.